எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் தாமே இந்த நாளில் உங்களோடு கூட இருந்து உங்கள் போக்கையும் வரத்தையும் தேவன் பாதுகாத்து பத்திரமாய் உங்களை வழிநடத்துவாராக. இந்த நாளிலும் நீங்கள் கையிட்டு செய்கிற வேலைகளிலெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உங்களோடு இருந்து உங்கள் அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதித்து வியாதிகளை உங்களை விட்டு விலக்குவாராக. தீமைகள் உங்களை அணுகாதபடிக்கு சேதமின்றி காக்க தேவன் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். நம்மளை சுற்றிலும் பல தீமைகள் சூழ்ந்து கொள்ளலாம். சத்துருக்கள் உங்களை அழிக்க, கெடுக்க, இல்லாவிட்டால் தீங்குகளை செய்ய நினைக்கலாம். ஆனாலும் தேவ நன்மையும் அவருடைய கரமும் உங்களோடு கூட இருக்கிறது என்பதை மறந்துவிட வேண்டாம். சங்கீதம் 23ஆம் சங்கீதம் 6வது வசனத்துல சங்கீதக்காரனாகிய தாவீது இப்படி சொல்லுகிறான், என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும் என்று சொல்கிறான். ஆம், எனக்கு அருமையானவர்களே, அது எவ்வளவு அருமையானது. சங்கீதம் 23 யாவருக்கும் தெரிந்த வசனம்தான். கர்த்தர் என்னுடைய மேய்ப்பராய் இருக்கிறார், அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீரண்டை என்னை கொண்டு விடுவார். நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவன் என்னோடு கூட இருக்கிறார். அவருடைய கோலும் அவருடைய தடியும் என்னை தேற்றும் என்றெல்லாம் சங்கீதக்காரன் அருமையாய் சொல்லிக் கொண்டு வருகிறான். சங்கீதக்காரனாகிய தாவீதின் வாழ்க்கையில அவருடைய வாழ்க்கையில பலவிதமான தீமைகள் சூழ்ந்து கொண்டது. சத்துருக்கள் அவனை பின்தொடர்ந்தார்கள். அவனை அழிக்க வேணும், கெடுக்க வேணும், அவன் ராஜ்ய பாரத்தை இல்லாமல் பண்ண வேணும் என்று பல விதத்தில முயற்சி செய்தாலும் கடைசியில தாவீது ஜெயம் பெற்றவனாக மேன்மை அடைந்தவனாக காணப்பட்டான். அதனாலதான் அவன் சொல்லுகிறான், என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும் என்று. ஆம், எனக்கு அருமையானவர்களே, உங்கள் வாழ்க்கையிலும் தேவ நன்மையும் கிருபையும் ஒவ்வொரு நாளும் உங்களை தொடரும். நீங்கள் போகிற இடம் எல்லாம் உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களோடு இருப்பதினால் நன்மையும் கிருபையும் தொடரும். உங்கள் வாழ்க்கையில சத்துருக்களுக்கு முன்னாக நீங்கள் நிற்கும் போது நன்மையும் கிருபையும் உங்களை தொடரும். மரண பள்ளத்தாக்களை நீங்கள் நடந்தாலும் நன்மையும் கிருபையும் உங்களை தொடரும். ஆகவே எதை குறித்து பயப்பட வேண்டாம்.
எதை குறித்தும் கலங்க வேண்டாம். சங்கீதக்காரனாகிய தாவீது சொன்னதைப் போல நீங்களும் நானும் சொல்லலாமே, என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும், நான் கர்த்தருடைய வீட்டில நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன் என்று சொல்லலாம். ஆமென். நாம் ஜெபம் பண்ணுவோமா? ஆண்டவரே, சங்கீதக்காரனை போல நானும் சொல்கிறேன் என்று சொல்லி நீங்களும் அறிக்கையிடுங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். எங்களை நேசிக்கிற எங்கள் தகப்பனே, தாவீதோடு கூட இருந்த தேவன் உம்முடைய பிள்ளைகளோடு இன்றைக்கு கூட இருங்கப்பா. உம்முடைய பிள்ளைகள் வாழ்க்கையில நன்மையும் கிருபையும் தொடரட்டும். ஆண்டவரே, மரண பள்ளத்தாக்கின் வழியாக உம்முடைய பிள்ளைகள் போனாலும் சத்துருக்களுக்கு முன்னாக ஒரு பந்தி ஆயத்தப்படுத்தி தலையை நெய்யினால் அபிஷேகம் பண்ணுகிற நீரப்பா, அவர்கள் வாழ்வில் இன்றைக்கு நன்மையும் கிருபையும் தொடரட்டும். அவர்கள் வாழுகிற இடத்திலே, வேலை செய்கிற இடங்களிலே, ஆண்டவரே படிக்கிற இடங்களிலே, ஊழியம் செய்கிற இடங்களெல்லாம் நன்மையும் கிருபையும் அவர்களை தொடரட்டும். கர்த்தரின் கரம் இருந்து இன்றைக்கு ஆசீர்வதிக்கட்டும். உம்மோட அன்பு கரத்துக்குள் ஒப்பு கொடுத்து ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம், ஆசீர்வதிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். கருமையானவர்களே, தீமையை கண்டு நீங்கள் அஞ்ச வேண்டாம். நன்மையும் கிருபையும் இன்றைக்கும் உங்களை தொடரும். நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். God bless you.